Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள் கிடச்சிருக்கு. அடுக்கு செம்பருத்தி, அடுத்து ஒத்த செம்பருத்தி, அப்புறம் எல்லோ வித் ஆரஞ்சு கலந்த செம்பருத்தி, அப்புறம் கொஞ்சம் ஜாதி மல்லி. இந்த மாதிரி நமக்கு டெய்லி பூக்கள் நிறைய கிடைக்கிது. இப்போ இன்றைக்கி வந்து கம்மியாக தான் பறிச்சிருக்கோம். சம்டைம்ஸ் நமக்கு நிறையவே கிடைக்கும். அப்போ அந்த பூக்கள்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து இந்த பூக்கள்லாம் பூஜை ரூமில் சாமிக்கு வச்சது போக மீதி இருக்கிற பூக்கள் எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டு, அது காஞ்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் கிரைண்ட் பண்ணி நல்லா பவுட்ரு ஆக்கி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து சலடை வச்சு சலிச்சு எடுத்துட்டோம்னா நல்ல நைஸான செம்பருத்தி பவுட்ரு கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி பவுடரை நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம ஃபேஸ்க்கு பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். தயிரோடு கலந்து நம்ம ஃபேஸ்க்கு பேக் கொடுக்கும்போது இதே கலரில் அளவுக்கு நமக்கு க்ளோயிங் கிடைக்கும். இந்த கலரே நமக்கு அப்படியே ஃபேஸில் ரெஃப்ளெக்ட் ஆகும். ப்ளஸ் வந்து கத்தாழை ஜெல்லை வச்சு நம்ம தலைக்கு இதே பவுடரை கத்தாழை ஜெல்லோடு மிக்ஸ் பண்ணி தலைக்கு ஹேர் பேக்காக யூஸ் பண்ணும் பொழுது நம்ம தலைக்கு வந்து நல்லா முடி வந்து நல்லா சில்கியாக ஹேர் க்ரோத்துக்கு சில்கியாக ஹேர் கிடைக்கும். நல்ல ஹேரும் க்ரோத் ஆகும், சிக்கு விழுவுறதும் கம்மியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வாழைப்பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் வாழைப்பழ தோலெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி காய வச்சுக்கிட்டோம்னா அதை வந்து நம்ம செடிக்கு அப்படியே மண்ணுக்கு கொடுத்துக்கலாம். அது நல்ல பொட்டாசியம் சத்து. அதுக்கப்புறம் வாழைப்பூ பறித்ததுக்கப்புறம் அந்த வாழைப்பூவினுடைய தோல் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நம்ம கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்போஸ்ட் பின்னில் போட்டுட்டோம்னா அது நல்லா மக்கி நமக்கு ஒரு 2 to 3 மாதத்தில் நல்லா மக்கி அதுவே நமக்கு உரமாக கிடைக்கும். அந்த உரத்தை நம்ம திரும்பி எடுத்து மண்ணுக்கே நம்ம செடிக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். காய்கறி செடி, பழச்செடி, பூச்செடின்னு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இது நல்ல ஒரு பயிர் ஊக்கி. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸும். இதை பற்றி நம்ம டீட்டெயில்டு வீடியோவும் கொடுத்துருக்குறோம். எப்படி காய்கறி கழிவு உரம் ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் வீட்டில் கிடைக்கக்கூடிய வேஸ்டேஜ் எல்லாம் எப்படி உரமாக்கலாம் அப்படின்னு சொல்லி தேவைப்படுறவங்க நம்ம சேனல் லிஸ்ட்டில் இருக்க போய் பாருங்கள். இந்த மாதிரி 3 கண்டெய்னர்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒன்று ஃபில் ஆச்சுன்னா அடுத்தது, அடுத்தது ஃபில் ஆச்சுன்னா இன்னொன்று, மூணாவது நம்ம ஃபில் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியது என்ன ஆகும்னா ஃபுல்லாக மக்கிடும். அதை நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.